முந்தைய வீடியோ தொடர்ச்சி, மிருகத்தின் சொரூபம். இப்போ இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்கள, அந்த வீடியோவுடைய தொடர்ச்சி. சாத்தானும் தூதனும் உரையாடுற மாதிரி ஒரு விஷயம் பாருங்கள். போன வீடியோவுடைய க்யூ பார்த்தீங்கன்னா தூதனில் மூஞ்சிருக்கான். நான் சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் எனக்கு இதை பற்றி தெரியாது என்பதால் இந்த கேலண்டர் மாற்றத்தை நீங்கள் செய்ததாக சொல்லுகிறீர்களா அப்படின்னு தூதன் சாத்தான் கிட்ட கேட்குற மாதிரி. அது சாத்தான் சொல்லுது, அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. வருடத்திற்கு 360 நாட்கள் என்ற முறையே ஆதி முதல் பின்பற்றப்பட்டது. எப்படி 360 நாட்கள் என்கிற முறை தான் ஆதி முதல் பின்பற்றப்பட்டு வந்திருக்கிறது. அப்புறம் இதில் எப்போ பிரச்சனை ஏற்படுது? கிமு 46 முதல், கிமுனா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு, கிமு 46ஆம் ஆண்டு முதல் கிபி 1582ஆம் ஆண்டு வரை, அதாவது கிறிஸ்து பிறந்த பின்பு 1582ஆம் ஆண்டு. இப்போ அங்கே பார்த்தாக்க 46னா அப்பா அங்கே இங்கேன்னு அது ஒரு கணக்கு, அது வேண்டாம். பார்த்தீங்களா, கிபி 1582ஆம் ஆண்டு வரை ஜூலியன் கேலண்டர் பின்பற்றப்பட்டது. ஆதி முதல் பார்த்தீங்கன்னாங்கங்க, ஆதி முதல் 360 ஆதி முதல் ஒரு வருடத்திற்கு 360 நாட்கள் என்று தான் வந்து பின்பற்றப்பட்டு இருக்கிறது. கிமு 46ஆம் ஆண்டு முதல் கிபி 1582ஆம் ஆண்டு வரை ஜூலியன் கேலண்டர் முறை பின்பற்றப்பட்டு இருக்கிறது. அதுக்கு அப்புறம் பாருங்கள், இந்த கிபி அதாவது 1582ஆம் ஆண்டு இருக்குது இல்லையா, முதல் தற்போது வரை, அதாவது இப்போ வரைக்கும் கிரிகோரியன் கேலண்டர் பின்பற்றப்படுகிறது. சரிங்களா? இப்போ நம்ம பின்பற்றி கொண்டிருப்பது எந்த கேலண்டர்? கிரிகோரியன் கேலண்டர். இதில் ஜூலியன் கேலண்டரை அறிமுகப்படுத்தியது ரோம பேரரசன் ஜூலியஸ் சீசர். ஜூலியஸ் சீசர் பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது, அப்படி தானே? ஸோ அப்போ யார்? சீசர் தான் வந்து 1582ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை கிரிகோரியன் கேலண்டர் பின்பற்றப்படுகிறது. இதில் ஜூலியன் கேலண்டரை அறிமுகப்படுத்தியது ரோம அரசன் ஜூலியஸ் சீசர்னு நமக்கு புரிஞ்சு போச்சு. இப்போ ஜூலியன் கேலண்டரில் சில சிறிய மாற்றம் செய்யப்பட்டது தான் கிரிகோரியன் கேலண்டர். அதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சதுக்கு பேர் தான் கிரிகோரியன் கேலண்டர். இந்த கிரிகோரியன் கேலண்டரை அறிமுகப்படுத்தியது போப்பு எட்டாம் கிரிகோரி. யார்? போப்பு எட்டாம் கிரிகோரி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.